காங்கிரிகேஷன். பக்க சொல்ல, நீ எங்க தெரியுமா துதிக்கணும்? வீட்டில் துதிக்கணும், ரோட்ல துதிக்கணும், ஆட்டோல துதிக்கணும், கார்ல துதிக்கணும். அதை விட முக்கியமா மகா சபையில் வந்து ஜனங்கள் எல்லாம் பாடி துதிக்கும் போது அங்கே நீ கர்த்தரை துதிக்கணும். இன்டர்நெட்டுக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எல்லா நெட்டுக்காக நன்றி சொல்லுகிறேன். ஆனா நீங்க தேவ பிள்ளையா இருந்தா உங்க துன்ப காலத்தில் மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் நீங்க வர வேண்டிய இடம் கர்த்தருடைய வீட்டுல. அவர் சொல்றார், I will praise thee among much people. நிறைய ஜனங்களுக்கு நடுவே சபையில் வந்து நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவேன். ஆமென். எதுமாதிரி தேவனுடைய வீட்டுக்கு வருவதை பெரிய ஒரு பாக்கியமாய் கருதுகிறீர்கள். இன்னைக்கு இப்படி உணரணுங்க, நீங்க துன்பத்திலும் கஷ்டத்திலும் வேதனையிலும் இழப்பிலும் நீங்கள் வர வேண்டிய இடம் கர்த்தருடைய வீடு. அங்கே வரும்போது முதலாவது நீங்க உணர்வது, என் தேவன் எல்லாவற்றை காட்டிலும் பெரியவராயிருக்கிறார். நீங்க அனுபவ ரீதியில ஒன்று புரிஞ்சுக்கணும். சாத்தான் அதிகமா உங்களை வேற எங்க போறதும் தடுக்க மாட்டான், சபைக்கு போறதை தடுப்பான். அந்த அனுபவம் உள்ளவங்க யாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேற இடத்துக்கெல்லாம் போனா ஈஸியா விட்டுருவான். சர்ச்சுக்கு வர்ற அன்னைக்கு தான் சண்டே வரும். ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும் நீங்க என்ன செய்யக்கூடாது, இங்கே வர கூடாது என்று அவனுக்கு நல்லா பிடிக்கும். அதனால அவன் உங்களை தடுப்பான். நீங்க என்ன தெரியுமா சொல்ல, நானும் என் வீட்டாருமோ வீட்டில் அல்ல, கர்த்தருடைய வீட்டில் நாங்கள் சென்று தேவனை நாங்கள் ஆராதிப்போம். ஏன்னா அங்க போனாதான் என் தேவன் எவ்வளவு பெரியவர். நான் நம்புறேங்க, நிறைய நாட்கள் நிறைய ஞாயிற்றுக்கிழமைகள் இங்க வந்த போதெல்லாம் முடிஞ்சதோ என்று ஊசியா மரித்தது போல வந்த உங்க வாழ்க்கையில இங்க வந்து நின்ற பின்னாடி நீங்க உணர்ந்திருப்பீங்க, என் தேவன் இவை எல்லாவற்றை காட்டிலும் பெரியவரா இருக்கிறார். How big is my God? கையை உயர்த்தி என் கூட சொல்ல, நான் ஆராதிக்கிற தெய்வம் எல்லோரிலும் பெரியவருங்க. ஆயிரம் ஊசையா மறைந்தாலும் என் தேவன் ஒரு நாளும் மறையவே மாட்டார். மாறாதவர் அவர். ஹல்லேலூயா.